ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னைக்கு சும்மா நார்மலாக கொஞ்சம் பேசுவோம். நேத்திக்கு வந்து உடன்குடியில் வந்து பொருள் காட்சி போட்டிருந்தாங்க இல்லையா, அங்கே போயிருந்தேன் நான். அம்மா பசங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து ஆட்டோவில் பசங்களை கூப்பிட்டு போனேன். எவ்வளோ விலை அதிகம். நம்மளாம் பொருட்காட்சி சின்ன பிள்ளையிலலாம் எப்போவாவது ஒருக்கா தான் போடுவாங்க. நான் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் 6ஆம் கிளாஸ் படிக்கும்போதோ எப்போவோ தான் பொருட்காட்சிக்கெலாம் போனேன். நல்ல காற்று. அப்போ பார்த்தீங்கன்னா 25 ரூபா தாங்க கொண்டு போனேன் பொருட்காட்சிக்கு. 25 ரூபா தான் நான் கொண்டு போனேன் நான். அப்போ நான் அந்த பெரிய ராட்டனம் இருக்கும்ல, அதில் ஏறினேன். 5 ரூபா டிக்கெட்டு. அதுக்கப்புறம் நான் வேறு இதில் போனேன்னு சரியா ஞாபகம். இப்படி இப்படி ஊஞ்சல் ஆடுமே ஒன்று, மேலேயும் கீழேயும் போயிட்டு போயிட்டு வருமே, அதில் போனேன். அதுலேயே 5 ரூபா தான் டிக்கெட்டு. ஆனால் எனக்கு அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு எல்லா நிறைய இடங்கள் போயிருக்கேன் நான். நேற்றுக்கு உண்மையிலே ஹெவி ரேட்டு ஹெவின்னு தான் சொல்வேன். அந்த பெரிய ராட்டனம் இருக்குல்ல, அதில் போகிறதுக்கு 70 ரூபா. அப்புறம் மரணக்கிணறு வந்து 80 ரூபா போட்டிருக்காங்க. அந்த உள்ள வண்டிலாம் ஓட்டுவாங்கல்ல ரவுண்டாக, அது வந்து 80 ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு எல்லாமே 50 ரூபா, 70 ரூபா, 50க்கு குறைஞ்சி எதுவுமே இல்லை, எல்லாமே 50 ரூபா தான். அதுவும் சாப்பிட்ற பொருளையும் 1 கிலோ உருளைக்கிழங்கு கூட 30லேருந்து 40 ரூபா தாங்க கிடைக்கும். ஒரு ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த இந்த குச்சியில் சொருவி ஒரு மாதிரி ஸ்ப்ரிங்கு மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அது பொரிச்சு தராங்கல்ல, அது ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ தான் சொல்கிற வேலை. சாஸையும் ஊற்றி எல்லாமே பவுடர்லாம் போட்டு கொடுக்காங்க. அது 80 ரூபாயாம். ஐயோ கடவுளே, எனக்கு என்னடா இவ்வளோ விலை விற்கிறாங்க ஆகிப்போச்சு. அங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்றதுக்குன்னு கிடைச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா பானிபூரி தான், 30 ரூபா. ஆனால் அதுவும் அதிகம்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா 5 பீஸ் தானே, 5 6 பீஸாக தான் கொடுத்தாங்க. 30 ரூபா. அப்புறம் மசாலா பானிபூரி, இந்த குழம்புலாம் ஊற்றி கொடுப்பாங்க பாருங்க ஒரு பானிபூரி, அதுவும் 50 ரூபா போட்டிருந்தாங்க. ஐயோ டெல்லி அப்பளம், ஐயோ ஒன்று 60 ரூபா. 60 ரூபாய்க்கு அப்பளம். வேற டெல்லி அப்பளம், பெரிய அப்பளம், ஒரே ஒரு அப்பளம் வாங்கி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். வேறு இதெல்லாம் டெல்லி அப்பளம்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் அந்த 25 ரூபா கொண்டு போனேன்னா பொருட்காட்சிக்கு சின்ன வயசில். அப்போது நான் ஒரு அப்பளம் 10 ரூபான்னு, 10 ரூபாயா அப்படின்ட்டு என்ன பண்ணோன்னா, நான் ஒரு அப்பளம் வாங்கி 5 பேரை ஷேர் பண்ணிக்கிட்டோம். 2 2 ரூபா போட்டு ஒரு அப்பளம் வாங்கி 5 பேர் ஷேர் பண்ணி அந்த அப்பளத்தை சாப்பிட்டோம். எங்களுக்கு அந்த டெல்லி அப்பளத்தை அந்த ஒரு டெல்லி அப்பளம் 60 ரூபா 50 ரூபாங்கும்போது எனக்கு அந்த 2 2 ரூபா 5 பேரும் சேர்ந்து 2 2 ரூபா கொடுத்து அப்பளம் வாங்கி ஷேர் பண்ணி சாப்பிட்ட ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு.
என்ன பண்ணுறது, இந்த காலத்தில் விலைவாசியும் காலம் உங்கள் வந்து வேகமாக உருண்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி விலைவாசியும் வேகமாக ஓடிட்டு இருக்குது, மக்களும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இதான் நல்ல கூட்டங்க. ஆனால் அது எல்லா ரைடுமே நல்லா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் திருச்செந்தூரில் ஒரு ரைடு போட்டிருந்தான், சரியான குப்பைன்னு தான் சொல்லுவேன். நான் அதெல்லாம் ஃபுல்லாக பழைய பழைய அந்த விளையாட்டு இதெல்லாம் பார்க்கவே இது எங்கேருந்து அள்ளிட்டு அந்த மாதிரியே இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருந்துச்சு, பார்க்க நல்லா பள பளன்னு ஷைனிங்காக இருந்துச்சு. கடைகள் கொஞ்சம் கடைகள் இருந்துச்சு. ரேட்டு ஹெவியாக இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் ஓகே, ரொம்பலாம் சூப்பர்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல வந்ததுக்கு. அங்கே வந்து அதுதான். அம்மா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறா தங்கம், பசங்க தொட்டியில் ஆடிட்டு கிடக்குறாங்க. ஸோ ரேட் வைஸ் ஹெவி தான் இருந்தாலும் பசங்களுக்காக அது பண்ணும்போது ஓகே, பசங்களுக்காக தானே பண்ணுறோம், எப்போவுமோ பண்ணுறோம். எப்போவா வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த பக்கம் பொருட்காட்சி போடுவாங்க. சரி, திருச்செந்தூர்னா நம்மளுக்கு ரொம்ப தூரம், உடங்கூர்லேருந்து நம்ம அந்த சைடெலாம் குளச்சல்லாம் போகிறதுனா கொஞ்சம் தூரமாக தெரியுமா, அதனால் உடங்கூரில் போடுறதுனால கொஞ்சம் பக்கமாகி போச்சு. அதனால் பசங்களை 6 மணிக்கு அப்புறம் கூப்பிட்டு போனோம். வீட்டுக்கு 9 மணிக்கெலாம் கூப்பிட்டு வந்தாச்சு. அதுலேயும் ஒரு சில ரைடெலாம் போகலன்னு என் பொண்ணு மூஞ்சி இறக்கிக்கிட்டே வந்தா, மூத்த பொண்ணு மூஞ்சி இறக்கிட்டே வந்தா. நம்மளுக்கு தான் தெரியும், 70 ரூபா 80 ரூபா 10 நிமிஷம் தாங்க, 10 நிமிஷம் தான் டைம். அவங்க அந்த ஜம்ப் பண்ணுறது, அந்த பலூன் மாதிரி ஊதி வச்சுருப்பாங்கல்ல, அதில் குதிச்சாங்க. அப்புறம் ட்ரெயினில் போனாங்க. அதுக்கப்புறம் இந்த பால்லாம் நிறைய போட்டு குட்டி பசங்களாம் விளையாட விட்டுருந்தாங்களா, சக்திக்கு அதான் பிடிச்சிருந்து. மற்ற ரெண்டுலேயுமே இறங்கி அழுது அழுது இறங்கிட்டா, ட்ரெயின்லேயே இறங்கிட்டா. அப்புறம் இந்த கார் மாதிரி வச்சு இப்படி சுற்றுவாங்கல்ல, அதுலேயும் அவள் அழுதுட்டா, பயந்துட்டா. அந்த பால் போட்டு விளையாடுறதுல மட்டும் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தா. எப்படி போகலாம், ஃபேமிலியாக போங்க. இன்றைக்கி சண்டே தானே, உடம்புல இருக்கிற எல்லாருமே பொருட்காட்சிக்கு மறக்காமல் போங்க. ஆனால் போகும்போது கையில் கொஞ்சம் நிறையா காசு எடுத்துகிட்டு போங்க. என்ன ஒரு நிமிஷம், சாரி, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ். பசங்க பால்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்களா, எனக்கு என்னன்னு தெரியல, காலையிலேருந்து காற்று ரொம்ப ஹெவியாக இருக்குது. அடித்த காற்றுல சொப்பு ஜம்மா பால் எல்லாம் பறந்துட்டு போயிட்டு, அதான் எடுக்க போயிருக்கா என் பொண்ணு. சரி ஓகே வருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்கிறது, சின்ன வயசில் நம்மளோட நினைவுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அப்போ வந்து நம்மளுக்கு 1 ரூபா 2 ரூபாயே பெருசு. நேற்று ஐஸ்கிரீம் வண்டி ஐஸ்கிரீம் வந்துச்சு பார்த்துக்கோங்க. ஐஸ்கிரீம் வந்துச்சா எங்கள் ரோட் சைடு தான். அப்போ பசங்க இருந்தாங்கன்னு சொல்லி வண்டியை நிப்பாட்டியிருந்து பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு வாங்கி கொடுத்தோம். ஆனால் ஒரு ஐஸுமே 30 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி தான். அப்போ எனக்கு யோசிச்சேன் நான், நம்மளாம் சின்ன வயசில் என்ன சிரிச்சு விடாதீங்க, ஒரு குவார்ட்டர் பாட்டில் கொடுத்தா ஒரு ஐஸ் கிடைக்கும். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர வழியில் எங்கேயாவது குவார்ட்டர் பாட்டில் இருக்கான்னு ரோட்டுக்கரையிலேயே பார்த்துட்டு வருவோம். எங்கேயாவது மரத்துக்கடியில் உடங்காடு கீழே யாராவது குடிச்சிட்டு போட்டிருப்பாங்கல்ல, அந்த பாட்டிலை எடுத்து பைக்குள்ளே வச்சு வீட்டுக்கு வந்தோடனே ஒளிச்சு போட்டுருவோம் பார்த்துக்கோங்க. ஒளிச்சு போட்டுருவோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு தான் வயசுக்காரனே வருவாங்க. அவங்க வந்தாங்கன்னா அந்த ஒரு பாட்டிலுக்கு ஒரு ஐஸு கிடைக்கும். <laughs> ஒரு ரூபா ஐஸு. அந்த ஐஸு 20 ரூபா. அந்த ஒரு குச்சி ஐஸு அப்போ 1 ரூபா இருந்த ஐஸு இப்போ 20 ரூபா. ஸோ யோசிக்கிறேன் நான், அவ்வளோ வருஷத்தில் எவ்வளோ விஷயங்கள் மாறி போச்சு. ஆனால் அதெல்லாம் ஒரு காலங்க. இப்போ தான் விட அது ஒரு நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லான லைஃபாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருந்துச்சு. திரும்பவும் இப்போவே தோணும், ஏதாவது டைம் மிஷின் வந்தால் திரும்பவும் அப்படியே சின்ன குழந்தையா மாறிடலாமா அந்த. ஏன்னா நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணதை யோசித்து பார்ப்போம். சரி, நம்ம அன்றைக்கி அதை பண்ணியிருக்கலாம்ல, நம்ம அப்படி இருந்திருக்கலாம்ல, இந்த மூமெண்ட் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்கள் யோசிப்போம். ஒரு டைம் மிஷின் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ரிவர்ஸில் போய் அதே ஸ்கூல் லைஃப், அதே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அரட்டை அடிக்கிறது, திருவிழாக்களில் என்ஜாய் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு லைஃப்பை கொண்டு வந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் வந்து இருக்குது மனசில். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே அந்த மயக்கம், அதான் ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ மேக்ஸிமம் எல்லாருமே என்ன யோசிப்பாங்க தெரியுமா? ச்சே, திரும்பவும் நம்ம அந்த ஸ்கூல் லைஃப் போயிட மாட்டோமா, திரும்ப நம்ம சின்ன பிள்ளையா மாறிட மாட்டோமா, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத வாழ்க்கை அதுதான். அப்புறம் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்லாம் என்னது? அம்மா பார்த்துடா அங்கே போய். அப்புறம் நம்மளோட ஸ்ட்ரெஸ் என்னதான் இருக்கும்? ஐயோ டீச்சர் வீட்டு பாடம் கொடுத்தாங்களே படிக்கலையே, ஐயோ கணக்கு டீச்சர் கணக்கு பண்ண கொடுத்துருக்காங்களே கணக்கு போடலையே, இதை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருப்போம். என்னடா இப்படி வர?
அக்கா பெட்டி விஞ்சிட்டு.
அக்கா பெட்டி பிஞ்சிட்டா கொண்டா.
அனக்கான பெட்டுக்கு வச்சு
அங்கே வச்சிரு, வச்சு
எனக்கு என்ன பெட்டி வச்சிருக்கு.
உள்ளே போ.
எனக்கு என்ன பெட்டி போட்டப்பா?
சண்டேனா போதுங்க. ஐயோ அம்மா, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், அங்கே பொன்ற அழிச்சாட்டி தாங்க முடியாது. சரியான கம்ப்ளைண்ட் பாக்ஸுங்க. நீங்கள் அப்படி சண்டை போடுறது பார்க்கும்போது எனக்கு அப்படியே கோவமாக வரும். ஐயோ என்னடா வாழ்க்கை இது, இப்படி சண்டை போடுதுங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் விளையாடுறாங்களா, இன்னும் ஒரு அரை மணி ஹாஃப் அன் ஹவர் ஆகட்டுமே. பெரியவ சொல்லுவா, அம்மா அவ அதை பண்ணிட்டாம்பா, இவா இவ அம்மா அவ அதை பண்ணிட்டாம்பாங்க. ஐயோ அப்பா, சாட்டர்டே சண்டே ஆச்சு அவ்வளோந்தான். வீட்டில் நிம்மதியே இருக்காது, ஒரே சத்தமாக தான் இருக்கும். டேய் ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் நம்ம இழந்து போன விஷயங்களை ஒரு டைம் மிஷின் வச்சு நம்ம திரும்பவும் போய் அந்த மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே இருக்குது. இன்னொன்று, நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைய பேரை நம்ம இழந்திருப்போம். பட் அவங்களாம் கூட இருக்கும்போது நம்மளுக்கு அவங்களோட அருமை தெரியாது பார்த்துக்கோங்க. அருமை தெரியாதுங்கிறத விட அவங்க வந்து நம்மளை இந்த மாதிரி விரும்புவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களாம் இந்த மாதிரி பார்த்துக்கணும்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போது நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கூலு, எக்ஸாமு அந்த இதுலேயே போயிடுவோமே தவிர அந்த வீட்டில் உள்ள அந்த பாண்டிங் இருக்காது, அந்த உறவுகளுக்குள்ள பாண்டிங் வராது. ஆனால் இப்போ நம்ம வளர்ந்து நம்மளுக்கு இந்த பிள்ளைகள் பிறந்ததுக்கப்புறம் அந்த சொந்தங்கள் சொந்தங்கள்லாம் பார்க்கும்போது அப்போ நம்மளுக்கு தோணும், அப்போ இல்லாத உறவுகளை பற்றி நான்லாம் இப்போ யோசிக்கிறேன் நான். இப்போது எனக்கு என்னோடய பிள்ளைங்கள்லாம் இருக்காங்களே, இப்போ என் பிள்ளைகளெல்லாம் மற்றவங்க எங்கள் தலைமை கொஞ்சும் போது அப்போ எனக்கு என்ன தோணுன்னா, எனக்கு எங்கள் ஆச்சி ஞாபகம் வரும். எங்கள் அப்பாவோட அம்மா. அவங்க வந்து நான் +2 படிக்கும்போது எக்ஸாம் அன்னைக்கு தான் இறந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. அவங்கள லாஸ்ட்டு அவங்களுக்கு கூடுதல் கண் பார்க்க முடியல. எனக்கு இப்போ ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இழந்துட்டோம். அப்போ நம்மளுக்கு உறவுகளோட மதிப்பு தெரியல, அவங்களோட ஏக்கங்கள் வந்து நம்மளுக்கு புரியல. ஆனால் நீங்களும் அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்கள் வீட்டிலே வயசானவங்கெல்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் சில பேர் சொல்லுவாங்க, ஐயோ இதுக்கு வேறு வேலையிலே நொய் நொயின்ட்டு இருக்காங்க அப்படிம்பீங்க. அப்படி இல்லை, அவங்களாம் வாழ்ந்து முடிச்சுட்டு அவங்களுக்கான காலங்கள்னு கொஞ்சம் தான் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த கொஞ்ச காலத்துலேயும் உங்கள் கூட ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதனால தான் உங்களோட கவனத்தை அவங்க பக்கம் திருப்புறதுக்காக ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுக்காக நீங்கள் அவங்கள வயசானவர்கள்லாம் திட்டாதீங்க. நான் அவங்களாம் ரொம்ப பாவம், அவங்களாம் வளர்ந்த குழந்தைங்கங்க. உண்மையிலே அவங்களாம் குழந்த மாதிரி தான். அவங்களாம் நம்ம குழந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். இப்படி காத்தடிக்குது, குழந்த மாதிரி தான் பார்த்துக்கணும். நான் மிஸ் பண்ணிட்டேன், அதில் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஓ என்னடே சொல்லலை, ஐயோ லட்சுமி அவளை இறக்கி விட்றா. ஒரு நிமிஷம். சண்டே ஆச்சுன்னா ஐயோ அம்மா சரி எத்தனை வீடியோ போட, எனக்கு வீடியோ போடலான்னு பார்த்தா போட விட்றாளுங்களா பாருங்க. இதான் என் ரெண்டாவது பொண்ணு யோகவின்னு தலை கூட வரல, வரணும். ஆய் சொல்லு, நீ வா, நீ வாடி.
ஹாய்.
மூத்த பொண்ணு, மூத்த குரங்கு. என்ன லக்ஷனா ஓட்டப்பள்ளி. இதுதான் மூத்த பொண்ணு லக்ஷனா. இவங்க ரெண்டாவது பொண்ணு யோகவி. இன்னொருத்தவங்க குட்டி, மூணாவது குட்டி, அவங்க வந்து சக்தி மகேஸ்வரி அவங்க பேர். சண்டே ஆச்சுல, அதான் ஒரே சண்டை போடுறாங்க. சண்டே சண்டை போடலன்னா நாள் ஓடாது இல்லை.
ம். சரி ஓகேங்க. ஸோ நான் சொல்கிறது தான், லைஃப்பில் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கும் நம்மளோட உறவுகளை இப்போ அம்மா பேசிகிட்டு இருக்கேன்ல, குறுக்க பேசக்கூடாது.
அம்மா நான் சொல்றேம்மா. Hi, hello. I'm Lazy.
நம்மளோட குழந்தைங்களுக்கும் உறவுகளோட மதிப்பை சொல்லி கொடுத்து வளங்க.
Bye.
அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நிறையா உறவுகளோட மதிப்பு வந்து எனக்கு தெரியல, சின்ன வயசுல தெரியல, பாதி பயம். அது என்னோட சொந்தக்காரங்களுக்கு தெரியும் நான் எதுக்கு பயந்தேன்ட்டு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா உங்கள் பிள்ளைங்களும் அவங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் பிள்ளைங்க பேச விடுங்க. உங்களுக்கும் அவங்களுக்கு தானே சண்டை, உங்களுக்கு தானே அவங்களுக்கு பிடிக்காது. இப்போ நீங்கள் மட்டும் தான் பேச முடியும், மற்றபடி உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களோ பேசிட்டு தான் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பிள்ளைங்களை கார்னர் பண்ணி அந்த அவங்களோட பேசக்கூடாது. உங்களுக்கு உங்கள் மாமியார் கூட பிரச்சனையா, அதுக்காக உங்கள் பிள்ளைங்க அவங்க வந்து மாமியார்கிட்ட பேசக்கூடாதுன்னு கிடையாது. உங்களுக்கு உங்கள் நாத்தனார் கூட பிரச்சனையா, அதுக்காக பிள்ளைங்க நாத்தனார்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுங்க. அது எப்படிங்க நீங்கள் சொல்லலாம்? நாத்தனார் மாமியார் இந்த மாதிரி உறவுகளில் உங்கள் கணவர் மூலமாக உங்களுக்கு கிடைச்ச உறவுகள். அப்படி இருக்கும்போது உங்கள் கணவர் தான் உங்களுக்கு மானியம். உங்களுக்கு உங்கள் கணவர் வேணுங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மாமியார் நாத்தனார் எல்லாருமே கண்டிப்பாக வேணும். ஸோ உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் பேச வேணாம், அது உங்களை சார்ந்தது. ஓகே, உங்களை நான் கட்டாயப்படுத்தவே இல்லை. ஆனால் உங்கள் குழந்தைங்கள நீங்கள் கண்டிப்பாக உங்கள் சொந்தங்களோட எப்போவுமே ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா ஃபேமிலியோடு போங்க, சொந்தக்காரங்களை அறிமுகப்படுத்தி வைங்க. அப்போ தான் பிள்ளைங்களுக்கு சரி இது நம்ம அத்தை, இது நம்ம சித்தி, இது நம்ம சித்தப்பா, இது நம்ம ஆச்சி, இது நம்ம தாத்தா, இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பெரியம்மா பெரியப்பா இதெல்லாம் சொல்லி கொடுங்க. என்ன சொல்லி கொடுத்து குழந்தைங்க உங்களோட பகையை பிள்ளைங்க மேலே தயவு செஞ்சு திணிக்காதீங்க, நீங்கள் பேசாதீங்க. ஆனால் பிள்ளைங்களுக்கு அந்த அவங்களோட அந்த உறவுகள் வந்து இன்னைக்கு இல்லைனாலும் பிற்காலத்தில் தேவைப்படும். நீங்களும் இதே வன்மத்தோடையே பிள்ளைங்களை வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் குழந்தைங்களும் ஒரு மாதிரி அவங்களுக்கு மேலே அந்த சொந்தங்கள் மேலே மரியாதை வராது, மதிப்பு தெரியாமல் போயிடும். புரியுதா? ஸோ சின்ன வயசில் நான் நிறைய விஷயங்களை இழந்துட்டேன். அதனால் என் பிள்ளைங்க எதையுமே இழந்துடக்கூடாது. ஸோ எனக்குமே பர்சனலாக நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, நிறையா சொந்தக்காரங்க மேலே கொஞ்சம் வருத்தங்கள் இருக்குது. அதுக்காக நான் ஒதுங்கி இருக்கலாம் தவிர பட் என் பிள்ளைங்க ஒதுங்கி இருக்க மாட்டாங்க. என் பிள்ளைங்களுக்கு இந்தந்த உறவுகள் இவங்கங்க நான் சொல்லி கொடுக்கத்தான் போகிறேன். ஒரு ஏஜ் வந்த பிறகு நான் சொல்லத்தான் போகிறேன் நான். ஸோ ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான். இன்றைக்கி சும்மா ஏதாவது பேசணுமே, ரொம்ப நாள் ஆச்சு மனசு விட்டு பேசி. எப்பவும் ஸ்டோரியும் அப்புறம் ஏதாவது கருத்து கால் வைக்காதடா கருத்துக்களுமே பகிர்ந்துட்டுருக்கோமே. சரி, அப்போ இன்றைக்கி சும்மா அப்படியே பழைய நினைவுகளையும் என் மனசுக்குள்ளே இருக்க ஒரு சில விஷயங்களையுமே பேசணும்னு நினச்சேன். முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் வயசானவங்க, உங்கள் பாட்டி, தாத்தா பாட்டி யாராவது கண்டிப்பாக இருப்பாங்கல்ல, தாத்தா பாட்டி, அம்மா, படுக்கையில் இருக்கிற தாய் தகப்பன் அவங்களாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் தொல்லையாக நினைக்காதீங்க. நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ உங்களுக்கும் அவங்க நீங்களும் மோஷன் போனால் அவங்க தான் க்ளீன் பண்ணுவாங்க. நீங்களும் போய் கழுவிப்பீங்க இல்லைல்ல. மாதிரி படுக்கையில் இருந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இயற்கை உபாதைகள் இருக்குன்னா அது நீங்கள் தாங்க சரி பண்ணி ஆகணும். அதை ஏன் அருவருப்பாக பார்க்குறீங்கன்னு தான் எனக்கு புரியலை. அதுவும் நிறைய மருமகள்கள்லாம் ரொம்ப அசிங்கமாக பார்க்குறீங்க. இது உங்கள் அம்மா அப்பாவுக்குன்னா நீங்கள் பார்க்க தானே செய்வீங்க. அதையும் உங்கள் மாமனார் மாமியாருக்கு பார்க்க மாட்டேங்கிறீங்க. பாவங்க, அவங்கெல்லாம் குழந்தைங்க, அவங்களாம் வளர்ந்த குழந்தைங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வயசானவங்கெல்லாம் வளர்ந்த குழந்தைங்க. ஸோ நீங்கள் அவங்களெல்லாம் நல்லபடியாக நீங்கள் பார்த்துக்கிறத பார்த்தா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் அதை பார்த்து கற்றுப்பாங்க. நீங்கள் வன்மமாக பேசுகிற வன்மமாக கற்கிற அந்த வார்த்தைகள் உங்கள் பிள்ளைங்க காதுக்குள்ளே விழுந்துச்சுன்னா பிள்ளைங்களும் அதே தான் திரும்ப பண்ணுவாங்க. நம்ம பண்ணுறத அவங்க அதை அப்படியே பிரதிபலிப்பாங்க. குழந்தைங்கள் வந்து குழந்தைங்களோட மனசுன்றது கண்ணாடி மாதிரி. நீங்கள் பண்ணுற விஷயங்களை அப்படியே உள்வாங்கி அதை அப்படியே திரும்ப பண்ணும். ஸோ இன்றைக்கி டாபிக் அவ்வளோதான். ஓகே, நம்ம நீ நாளைக்கு நம்ம ரெகுலராக எப்பவும் போல்.
அம்மா நான் பேசுறேம்மா.
நீ என்ன பேசணும்டா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அம்மா.
யாருக்கும் தெரியாது.
நல்லவங்க.
ஆமாம், ரொம்ப நல்லவங்க.
ஹாய் காபினா ரொம்ப
சரி, ஓகே, இன்றைக்கி சண்டே நல்லா என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருப்பாங்க, சண்டைலாம் போடுவாங்க.
thank you.
அப்போ இவங்க சமாளிக்கிறதுக்குனாலே ஒரு நேரத்துக்கு 2 நேரம் சாப்பிட வேண்டியது இருக்குது.
அம்மா நான் பேசணும்.
என்னடா பேச போகிற? டைம் ஆயிடுச்சு பாரு, ரொம்ப நேரம் ஓடுது பாரு. ஓகே, பாய் பாய்ஸ் இல்லை guys.
Bye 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 guy.
Bye, happy Sunday.
Happy Sunday.
நல்லா போஸ் கொடுக்குறாங்க பாருங்க. சரி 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 சரி.